தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் திமுக கூட்டணி முப்பத்தாறு முதல் முப்பத்தொன்பது வரை தொகுதிகளிலும், பாஜக கூட்டணி ஒன்று முதல் மூன்று வரை தொகுதிகளிலும், அதிமுக கூட்டணி பூஜ்ஜியம் முதல் இரண்டு வரை தொகுதிகளிலும் வெற்றி பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் திமுக கூட்டணி நாற்பத்தொன்பது விழுக்காடு வாக்குகள் பெறும் என்றும், அதிமுக கூட்டணி இருபது விழுக்காடு வாக்குகளை பெறும் என்றும், பாஜக கூட்டணி பதினேழு விழுக்காடு வாக்குகளை பெறும் என்றும், மற்ற கட்சிகள் பதினான்கு விழுக்காடு வாக்குகளை பெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மற்ற நிறுவனங்கள் வெளியிட்ட கருத்து கணிப்புகளிலும் திமுக கூட்டணிக்கே அதிக தொகுதிகளில் வெற்றி பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. karnataka த்தில் பாஜக கூட்டணி இருபத்து மூன்று முதல் இருபத்தாறு வரை தொகுதிகளிலும், காங்கிரஸ் கூட்டணி மூன்று முதல் ஏழு வரை தொகுதிகளில் வெற்றி பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. andhra பிரதேசத்தில் பாஜக கூட்டணி பத்தொன்பது முதல் இருபத்திரண்டு வரை தொகுதிகளிலும், ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் ஐந்து முதல் எட்டு வரை தொகுதிகளில் வெற்றி பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தெலங்கானாவில் பாஜக கூட்டணி ஏழு முதல் பத்து வரை இடங்களிலும், காங்கிரஸ் கூட்டணி ஐந்து முதல் எட்டு வரை இடங்களிலும் வெற்றி பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகாராஷ்டிராவில் என் டி ஏ கூட்டணி முப்பத்திரண்டு தொகுதிகளிலும், இந்தியா கூட்டணி பதினைந்து முதல் பதினெட்டு வரை தொகுதிகளிலும் வெற்றி பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குஜராத்தில் பாஜக கூட்டணி இருபத்தாறு தொகுதிகளிலும் வெற்றி பெறும் என கணிக்கப்பட்டுள்ளது. ராஜஸ்தானில் பாஜக கூட்டணி பதினெட்டு முதல் இருபத்து மூன்று வரை தொகுதிகளிலும், இந்தியா கூட்டணி இரண்டு முதல் ஏழு வரை தொகுதிகளிலும் வெற்றி பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சத்தீஸ்கர் மாநிலத்தில் பாஜக கூட்டணி ஒன்பது முதல் பதினொன்று வரை இடங்களிலும், இந்தியா கூட்டணி ஒன்று முதல் நான்கு வரை இடங்களிலும் வெற்றி பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கேரளா மற்றும் லட்சத்தீவில் பாஜக கூட்டணி ஒன்று முதல் மூன்று வரை இடங்களிலும், காங்கிரஸ் பன்னிரண்டு முதல் பதினைந்து வரை இடங்களிலும், கம்யூனிஸ்ட் கூட்டணி இரண்டு முதல் ஐந்து வரை இடங்களிலும் வெற்றி பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அசாம் மாநிலத்தில் பாஜக கூட்டணி பத்து முதல் பதிமூன்று வரை இடங்களிலும், காங்கிரஸ் இரண்டு முதல் ஐந்து வரை இடங்களிலும் வெற்றி பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. டெல்லியில் உள்ள ஏழு தொகுதிகளில் பாஜக கூட்டணி ஐந்து முதல் ஏழு வரை இடங்களிலும், இந்தியா கூட்டணி பூஜ்ஜியம் முதல் இரண்டு வரை இடங்களிலும் வெற்றி பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. haryana வில் பாஜக கூட்டணி ஐந்து முதல் ஏழு வரை இடங்களிலும், இந்தியா கூட்டணி மூன்று முதல் ஐந்து வரை இடங்களிலும் வெற்றி பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பஞ்சாபில் பாஜக கூட்டணி இரண்டு முதல் நான்கு வரை இடங்களிலும், இந்தியா கூட்டணி எட்டு முதல் பத்து வரை இடங்களிலும், ஆம் ஆத்மி பூஜ்ஜியம் முதல் ஒன்று வரை தொகுதியிலும் வெற்றி பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹிமாச்சல் பிரதேசத்தில் பாஜக கூட்டணி நான்கு இடங்களிலும் வெற்றி பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உத்தரகாண்ட் மாநிலத்தில் பாஜக கூட்டணி ஒன்று முதல் ஐந்து வரை இடங்களில் வெற்றி பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜார்க்கண்ட் மாநிலத்தில் பாஜக கூட்டணி ஒன்பது முதல் பன்னிரண்டு வரை இடங்களிலும், இந்தியா கூட்டணி இரண்டு முதல் ஐந்து வரை இடங்களிலும் வெற்றி பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பீகார் மாநிலத்தில் பாஜக கூட்டணி முப்பத்தொன்று முதல் முப்பத்து நான்கு வரை இடங்களிலும், இந்தியா கூட்டணி ஆறு முதல் ஒன்பது வரை இடங்களிலும் வெற்றி பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மேற்கு வங்கத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் பதினெட்டு முதல் இருபத்தொன்று வரை இடங்களிலும், பாஜக இருபத்தொன்று முதல் இருபத்து நான்கு வரை இடங்களிலும், காங்கிரஸ் கட்சி எந்த இடத்திலும் வெற்றி பெறாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் பாஜக கூட்டணி அறுபத்தெட்டு முதல் எழுபத்தொன்று வரை இடங்களிலும், இந்தியா கூட்டணி ஒன்பது முதல் பன்னிரண்டு வரை இடங்களிலும் வெற்றி பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒடிசாவில் பிஜு janata தளம் ஆறு முதல் எட்டு வரை இடங்களிலும், பாஜக பதிமூன்று முதல் பதினைந்து வரை இடங்களிலும், காங்கிரஸ் ஒரு இடத்திலும் வெற்றி பெறாது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருபத்தொன்று மாநிலங்களில் மொத்தம் ஐநூற்று பதினெட்டு மக்களவை தொகுதிகளில் நடத்தப்பட்ட கருத்து கணிப்பில் பாஜக கூட்டணி முன்னூற்று ஐம்பத்தைந்து முதல் முன்னூற்று எழுபது வரை இடங்களிலும், காங்கிரஸ் நூற்று இருபத்தைந்து முதல் நூற்று நாற்பது வரை தொகுதிகளிலும், பிற கட்சிகள் நாற்பத்திரண்டு முதல் ஐம்பத்திரண்டு வரை தொகுதிகளிலும் வெற்றி பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மற்ற நிறுவனங்கள் வெளியிட்ட கருத்து கணிப்புகளிலும் பாஜக கூட்டணி முன்னூறு இடங்களுக்கு மேல் வெற்றி பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.